வரும். அன்றைக்கும் அன்றைக்கும் சுற்றி இருக்கிற நிறைய பேரு உங்க விஷனை குறிச்சு கிண்டல் தான் பண்ணுவாங்க. ஆனா நான் நம்புறேன், உன்னை வெறுக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தா கர்த்தர் உங்களை நேசிக்கிறதற்கு ஆயிரம் பேரை கர்த்தர் வைப்பாரு. உங்களை உதாசீனப்படுத்துறதுக்கு ஒருத்தர் இருந்தா உங்களை ஏத்துக்கிறதற்கு கர்த்தர் ஆயிரம் பேரை கர்த்தர் வைப்பாரு. நீங்க நேசிச்சவங்க, நீங்க விரும்பினவங்க, உங்களுக்கு உரியவங்க. அல்லேலூயா. உங்க விஷனை குறிச்ச மதிப்பு யாருக்கும் தெரியாம இருக்கலாம். உங்க அழைப்பை குறிச்ச மகிமை வேற யாருக்கும் தெரியாம இருக்கலாம். உங்க மேல ஆண்டவர் என்ன கிருபை வச்சிருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாம இருக்கலாம். தெரிய வேண்டியவங்களுக்கே தெரியாம இருக்கலாம். கர்த்தர் உங்களை எவ்வளவு ஞானியா வச்சிருக்கிறாருன்னு என் கணவனாருக்கு தெரியலையே பாஸ்டர், என் மனைவிக்கு தெரியலையே, நான் ஏறணும்னு நினைக்கும் போது பிடிச்சி இழுக்கிறாங்களே, நான் இந்த உலகத்தை விட்டு போறதுக்குள்ள எனக்கு கொடுத்த விஷனை நிறைவேற்றணும்னு நான் நினைக்கும் போது என்னை பிடிச்சி ரொம்ப இழுக்கிறாங்களே, இதனாலேயே எனக்கு மனசு சோர்ந்து போகுது, இதனாலேயே எதுவும் பண்ண வேண்டான்ற ஒரு முடிவுக்கு நான் வர்றேன், இதனாலே எல்லாத்தையும் தூக்கி போடணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறாரு. நீ ஏன்ப்பா அப்படின்னு நினைக்கிற, நீ ஏன்ப்பா அப்படின்னு நினைக்கிற? நிறைய நேரத்துல அப்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய தெய்வம் அப்படின்றது சுற்றி இருக்கிற பன்னெண்டு பேருக்கும் அவருடைய வேல்யூ தெரியவே இல்லை. அவருடைய வேல்யூ தெரியவே இல்லை. அவருடைய வேல்யூ தெரியவே இல்லை. ஆனா ஒரு நாள் அவரிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் போது தான் தெரிஞ்சிருச்சு. ஆண்டவரே, நீர் இவ்வளவு பெரிய தேவனா, நான் உங்களுக்காக வாழுவேன்னு அத்தனை பேரும் ஒப்பு கொடுத்தாங்க. சிஸ்டர், உங்க வேல்யூவை ஒரு நாள் தெரிஞ்சுக்கிற நாள் வரும். மகனே, இன்னைக்கு உன் கூட கர்த்தர் முகமுகமா பேசுறாரு. இன்னைக்கு உன்னுடைய வேல்யூ எவ்வளோன்னு மனைவிக்கே தெரியல, கணவனுக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, உனக்கு கொடுத்திருக்கிற தரிசனத்துக்கு நேராக எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு சகிச்சு தாழ்ந்து விட்டு கொடுத்து இறங்கி அடிபணிஞ்சு, நான் இவ்வளவு பெரியவனா இருந்தும் நான் அடிபணியணுமா? நான் இவ்வளவு பெரியவனா இருந்தும் நான் கீழே விழணுமா? புரிஞ்சுக்கல புரிஞ்சுக்கல புரிஞ்சுக்கலன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா உண்மையிலே என்னதான் யாரும் புரிஞ்சுக்கல.
என்ன புரிஞ்சுக்கவே மாட்டாங்களா? என்ன புரிஞ்சுக்கவே முடியாதா? ஆண்டவர் சொல்றாரு, உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அவரை தவிர வேற யார் இருக்கா? தரிசனம் உள்ளவளை, தரிசனம் உள்ளவரை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆண்டவரை தவிர யாருமே இல்லை, யாருமே இல்லை. ஆனா தரிசனம் உள்ளவனை அவரால புரிஞ்சுக்க முடியும். தரிசனம் உள்ளவளை அவரால புரிஞ்சுக்க முடியும். கைகளை மேல உயர்த்தி முழு பலத்தோடு கரங்களை உயர்த்தி நீ நல்லவர் சொல்லுங்க அப்பா பார்த்து, சொல்லுங்க அப்பா பார்த்து. ஓ ஹல்லேலூயா. கர்த்தர் நிறைய பேரை தைரியப்படுத்துகிறத பார்க்கிறேன். ஆண்டவர் நிறைய பேரை கர்த்தர் தைரியப்படுத்துகிறத பார்க்கிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல நிறைய பேர் மேல கர்த்தருடைய மையம் அப்படியே இறங்கி வருதை நான் பார்க்கிறேன். ரதலம் கனம ரதல ரஹதரலமா ரோதல ரபதர ஹதரலரமா. கர்த்தருடைய ஒரு பெரிய மகிமையை உங்கள் மேல ஊற்றுக்கொண்டே இருக்கிறார். அந்த தரிசனத்தை யாராலும் சிதைக்க முடியாது. அந்த தரிசனத்தை யாராலும் உடைக்க முடியாது. கைகளை உயர்த்தி சத்தமாய் ஜெபம் பண்ணிட்டே ஜெபம் பண்ணிட்டே ரம் தனமோ ரஹதலரமா. மகளே மகளே, ஆண்டவர் வச்சிருக்கிற கிருபை ரொம்ப பெருசு. மகனே, ஆண்டவர் வச்சிருக்கிற கிருபை ரொம்ப பெருசு. இல்ல இல்ல, உங்களுக்கு இருக்கிற அந்த தாலந்து நிறைய பேரிடத்துல இல்ல. உங்களுக்கு இருக்கிற அந்த ஞானம் வேற நிறைய பேரிடத்துல இல்ல. உங்க குடும்பத்திலே அது உங்க கையில தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. உங்க வம்சத்திலே ஆண்டவர் உன் கையில தான் வச்சிருக்கிறாரு. எப்படி எப்படி அத்தனை குழந்தை பிறந்தும் உங்க மேல அதை வச்சிருக்கிறாருன்னா ஆண்டவர் எப்படி உன்னை விட்டுருவாரு? எப்படி ஆண்டவர் விட்டுருவாரு? இல்ல இல்ல இல்ல, நீங்க தாயின் கருவிலே உருவாகும் முன்னே தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம்.